சிம்மராசி நண்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இவங்களை பொறுத்தவரையும் இவங்களுடைய ராசிநாதனாக இவங்களுடைய சிம்ம வீடை தான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டினுடைய எண்ணிக்கையாக வரக்கூடிய ஒன்றாம் எண் குறிப்பிடுகிறது. ஸோ இவங்களுக்கு தான் அதிகமான ஒரு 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 பொறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இந்த ஆண்டு இருக்கலாம். ஏனென்றால் இந்த காலச்சக்கரத்தின் ஐந்தாம் வீடு இவங்களுடைய ராசியாகவே நேரடியாக வருவது. ஒரு வாத்தியார் வந்து ஒரு ஸ்கேல் எடுத்து இப்படி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டை மார்க் பண்ணிட்டு நம்மளோட நம்ம கிட்ட வந்தோடனே டக்குன்னு அந்த ஸ்கேலை நிறுத்தி you stand அப்னு சொல்வது போல இவங்களுடைய வீட்டை இந்த ஆண்டு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புகளுக்குள்ளே கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அடுத்ததாக இந்த கூட்டத்தொகையாக வரக்கூடிய மற்றொரு எண் மூன்றாம் எண்ணாக வருகிறது. ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி பார்க்கும் பொழுது அது மூன்றாம் எண். அந்த மூன்று குருவினுடைய எண்ணாக இருப்பதனால் இவங்களுக்கு ஐந்து எட்டு கூடிய வீடாக வருவதனால் கண்டிப்பாக மன ஆரோக்கியம் ஓரளவிற்கு நீங்க உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல கவலைகளை குறைத்து ஓரளவிற்கு மனதை ஒரு மகிழ்வாக வைத்துக்கொள்ள வேண்டிய சில பிராக்டிசஸை நீங்க தொடங்க வேண்டும். அது ரெகுலராக பழக வேண்டும். ஏனென்றால் உங்களோட ராசியிலே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவையும் நம்ம அடிஷ்னலாக எடுத்து இந்த பலனை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த மனதுக்குடைய குருவே அஷ்டமஸ்தானமாக இருப்பதனால் ஒரு ஓவர் திங்கிங் கண்டிப்பாக சிம்மராசிக்கு எப்பொழுதுமே இருக்கும். குழந்தைகள் பிறந்த பிறகு இது மிகுந்த அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த குழந்தைகளே உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சூழலை கொடுப்பார்கள்னு சொல்லலாம். சமயத்திற்கு உதவ மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் நேரடியாக சொல்வதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதுதான் இந்த பூமியில் இந்த இந்த ராசி நண்பர்களுக்கு கொடுக்கப்பட்ட சில டிஃபால்ட்டான சில பொசிஷன். இதை நம்ம மறைத்து வைப்பதிலேயோ இல்லைன்னா ஒழித்து வைப்பதிலேயோ எந்த பலனும் இல்லை. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம ஜோதிடத்தை இங்கே ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் குழந்தைகளை நம்பி இல்லாமல் மற்ற சில ஆல்டர்னேட் ஐடியாஸ், சில வேற சில முடிவுகளை நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் என்ன வேணுமோ அதெல்லாம் மற்ற இடங்களில் இருந்து நீங்கள் தேடுவது ஒரு பாதுகாப்பாக இருக்கலாம். முக்கியமாக இந்த ஆண்டு உங்கள் குழந்தைகளை நீங்கள் நம்பி பலன் இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா குருவினுடைய கா இந்த குருவினுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்குரிய குருவே எட்டாம் அதிபதியாக வருவதனால் ஒரு பெரிய சப்போர்ட் நீங்க நினைத்த அளவிற்கு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த மன உளைச்சலை குறைப்பதற்கு அதற்குடைய மெடிடேஷன், விநாயகர் வழிபாடு பெரிய அளவிற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்க ஒரு குருமுகமாக விநாயகர் மூல மந்திரத்தை ஒரு எடுத்துக்கொண்டு அதை ஜெபமாக உங்களால் முடிந்தவரை நீங்க செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பாக உங்களுக்கு அமையும். இல்லை யாரெல்லாம் ரெகுலராக கோயிலுக்கு போகக்கூடிய அளவிற்கு நீங்க சோம்பல் இல்லாமல் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விநாயகரை மூலவராக இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பிரதட்சணம் செய்யலாம். கேதுவிற்கு ஒரு நல்ல கண்ட்ரோல் அப்படின்னா விநாயகர் மட்டும் அப்படின்னு தான் எனக்கு தோன்றுவது. அடுத்ததாக கோச்சார குருவிற்கு வரும்பொழுது இந்த வருஷம் முதல் பகுதி ஒரு ஜான்லேருந்து ஒரு ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருப்பார். இது ஓரளவிற்கு நல்ல நிலைதான். அதுவரை உங்களுக்கு ஓரளவு பெட்டராக இருக்கும் இந்த வருஷ தொடக்கத்தில் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள். அதன் பிறகு உங்களுக்கு விரயஸ்தானமாகிய பதினொன்றிலிருந்து பன்னெண்டுக்கு குரு மாறப்போகிறார் இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நினைத்தது போல இல்லாததினால் மேலும் மன அழுத்தம் நீங்கள் அடையக்கூடாது. ஏன்னா மன அழுத்தம் அடைந்து ஒரு பலன் எதுவும் இருக்காதுங்கிறதுனால அவங்களோட சூழலை நீங்கள் புரிந்து கொள்வது, அவங்கள நீங்கள் ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கொள்வது, எதிர்பார்ப்பை சுத்தமாக கட் பண்ணிட்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியை நீங்கள் ஏற்றுக்கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். இந்த குரு பன்னிரெண்டில் மறைந்தாலும் சில சின்ன சின்ன மருத்துவங்களால் ஆரோக்கியத்தை உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய நல்ல ரெமடிஸ் கிடைக்கும். சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு அதே சமயம் திரும்ப திரும்ப ஆரோக்கிய பிரச்சனைகளையும் அவரே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் ஓவராலாக இந்த ஆண்டு முழுவதுமே எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப்ல மேலும் ஆரோக்கிய பிரச்சனை வந்துடாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் ஒரு ப்ரிவென்டிவாக இருப்பது. நம்ம சிலர் பார்த்தீங்கன்னா நமக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு வெளியில் சொன்னாலே சிலர் வந்து சங்கடப்படுவாங்க. இப்போ இந்த ட்ரெண்டில் வயதானவங்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது, ரொம்ப ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே மன அழுத்தம் காரணத்தினால் எல்லா பிரச்சனையும் சின்ன சின்ன வயசுலேயே வருவதனால் நம்ம எதுவுமே வெளியில் சொன்னால் அவமானம் அசிங்கம் அப்படிலாம் கிடையாது. அதுவும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை வெளியில் சொன்னால் அசிங்கம் அப்படின்னு எல்லாம் நினைக்கவே கூடாது. ஆனாலும் கூட சிலருடைய மன மன சுபாவம் அப்படி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மனநிலையிலேருந்து வெளியில வர வேண்டும். இந்த குருவினுடைய பார்வை மகரத்தை பார்ப்பது உங்களுடைய ஆறாம் வீடு. கண்டிப்பாக ஆரோக்கியத்தை மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்க வாய்ப்பாக இது அமையும். அதே சமயம் ஜாப்ல ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய ஏற்றம், ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு தொடர்பான வேலையாக இருக்கும். எம்என்சி ப்ராஜெக்ட்ஸ், எம்என்சியில் ஒரு பெரிய ஒரு பிரயாணமாக கூட ஏற்படும். அதே சமயம் ரொம்ப ஸ்ட்ரெனுவஸான காலகட்டமாக இந்த குரு பன்னெண்டுல மறைஞ்சு எட்டாம் வீட்டையும் பார்ப்பது ஓவராலாக இது மெட்டீரியல் விஷயங்களுக்கு நல்ல நிலை. ஆனால் ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் இருந்தால் அது சரியாக இருக்கும். இதுதான் குருவினுடைய அமர்வினால் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது சனி கிரகத்திற்கு வரும் பொழுது சனி சுயசாரத்தில் தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே இந்த ஜான் எண்டிலிருந்தே வரப்போகிறார். உங்களுக்கு அது எட்டாம் வீடாக வேற இருப்பதனால் கண்டிப்பாக திடீர்னு மிட் லைஃப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வருமானம் குறையலாம். திடீர்னு அவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஓரளவிற்கு நீங்கள் மியூச்சுவலாக பேசி நிறைய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டு டெசிஷன் எல்லாம் காமனாக எடுப்பது நல்ல நிலை. சனி உங்களுடைய பன்னிரெண்டில் உள்ள கிரகங்கள், பிறவி கிரகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பார்ப்பது உங்களுக்கு திடீர் மருத்துவ செலவுகள், திடீர் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு நீங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது எல்லா செக்மெண்ட்லையும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அமைஞ்சிரும். அடுத்ததாக சனி சுயசாரத்தில் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பது. மேஜராக உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நாள் ஸ்ட்ரெஸ் கொடுத்து கொண்டிருந்த நிறைய கிரகங்கள் இப்பொழுது ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணுவது போல் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தனகாரகன் குரு பன்னெண்டில் மறைவதனால். ஸோ எப்படி பாருங்கள், ஒரு பாவகம் பாதித்தால் அது குடும்பமா இல்லைன்னா தனமா இல்லைன்னா வாழ்க்கையான்னு நமக்கு ஒரு மூணு விஷயத்துலேயே டிஸ்டிங்டாக பார்ப்பதற்கு வேற ஒரு விஷயத்தை நம்ம ஈக்குவலாக கம்பேர் பண்ணும் பொழுது, ஒரு ரெண்டு ரெண்டு விஷயத்தை நம்ம ரீசர்ச் பண்ணும்பொழுதே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும். ஸோ பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் ஒரு கவனமான நிலையாகவும் அனாவசிய விரயங்களை எல்லாம் நீங்கள் குறைச்சிங்கனாலே ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃபர் ஜோனில் நீங்கள் இருக்கலாம். அடுத்தது சனியுடைய சுயசார பார்வை உங்களுடைய ஐந்தாம் வீடு. ஸோ உங்கள் குழந்தைகளுக்குமே ஏதோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்கலாம். இல்லைன்னா ஏதோ கான்ஸ்டன்டான இடமாற்றம், வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இருக்கிற குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா ஏதோ அவங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாத ஒரு மாறி மாறி செல்லக்கூடிய சூழல்னால உங்களோட பிரச்சனைகளை அவங்களால காதில் கேட்டுக்கொள்ள முடியாத அளவிற்கு அவங்க பிரச்சனையே அவங்களுக்கு பெருசாக இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் அவங்க மேலே வருத்தமும் படாமல், அவங்கள நினச்சி நீங்கள் கவலையும் படாமல், நீங்கள் தெய்வ வழிபாடு, குருவாக இருப்பவர்களிடம் இதை சரணாகதி பண்ணுவது ரொம்ப நல்ல நிலை. ஏன்னா இந்த குரு தான் இத்தனையும் கொடுக்கிறாருங்கிறதுனால நம்ம சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது பெட்டர் அப்படிங்கிற கான்செப்ட் படியே நம்ம எடுப்போமே பலன்களை. ஸோ குருவாக இருக்கக்கூடியவங்க வந்து பூமியில் பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா சுவாமிகளாக இருக்கலாம், இல்லைன்னா ஷிரடி பாபாவாக இருக்கலாம், இல்லைன்னா மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியாக இருக்கலாம். நிறைய அந்தந்த ஊர்களில் சின்ன சின்ன ஜீவ சமாதிகளில் இருக்கக்கூடிய குருமார்கள் யாராவது ஒருவரை நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்பக்கூடியவராக இருந்தால் அவருடைய சன்னதிக்கு நீங்கள் போய் அந்த இடத்துல உட்கார்ந்து ப்ரே பண்ணிட்டு ஒரு விளக்கு வைத்து ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா வீட்டிலேயே உட்கார்ந்து அவர்களை நினைத்து வியாழக்கிழமைகளில் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை பெரிய அளவிற்கு உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ இந்த சிம்மராசியை பொறுத்தவரை குலதெய்வம், குலதெய்வத்திற்கு அடுத்தபடியாக குரு வழிபாடு, இது இரண்டு தான் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. இதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. நல்ல ஜாபு, நல்ல வளர்ச்சி, நல்ல வருமானம் இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று நடந்தால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அது ஒரு ஒரு காரலேஷன் சரியில்லாமல் இருக்கலாம். ஓரளவிற்கு உங்களுக்கு முடிந்தவரை அமர்ந்து உட்கார்ந்து பேசி, உங்களுக்கு இந்த வருஷம் ஏதாவது உங்களுக்கு இடமாற்றம் இருக்குமா, அதனால் உங்களோட ஸ்பௌஸ் எது என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்லாம் நீங்கள் பேசிக்கணும். ஏன்னா பேங்க் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த மிட் லைஃப்பில் இருக்கிறவங்க உங்களில் யாருக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அமர்ந்து பேசி, ஃபினான்சஸ் பற்றியும் நிறைய நீங்கள் பேசி ஒரு நல்ல பிளான் பண்ணக்கூடிய ஆண்டாக இருந்தால் ரொம்ப எளிதில் இந்த ஆண்டை கடந்து விடலாம்.